Hi friends, welcome back to my channel. Viewers, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீரிழிவு நோயாளிகளுக்கு ஏற்படும் மலச்சிக்கல் எதனால்? வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். மலச்சிக்கல் என்பது ஒரு வாரத்தில் 3 அல்லது அதற்கும் குறைவான தடவை மலம் வெளியேறுவது அல்லது மிகவும் உலர்ந்தும் வலியுடனும் வெளியேறுவதாகும். சர்க்கரை நோயாளிகளில் 60% பேர் மலச்சிக்கலால் அவதிப்படுகிறார்கள். இதற்கு முக்கிய காரணம் இரத்த சர்க்கரை அளவு அதிகமாகும் போது ஏற்படும் குடற்பாதை நரம்புகளின் பாதிப்பாகும். மேலும் சர்க்கரை நோயாளிகளுக்கு நீரிழிவு நோய்க்காக பரிந்துரைக்கப்படும் மருந்துகளாலோ அல்லது கூடுதலாக உள்ள இதய நோய் அல்லது ஊட்டச்சத்து குறைபாடுகளுக்கு பரிந்துரைக்கப்படும் மருந்துகளாலோ மலச்சிக்கல் உண்டாகலாம். அதாவது விட்டமின், அயன் டேப்லெட், கால்சியம் சத்து மாத்திரைகள் எடுத்துக்கொள்பவர்களுக்கு, ப்ரூபன், ஆஸ்பிரின், ஒஃபியாட்ஸ் போன்ற வலி நிவாரண மருந்துகள் உட்கொள்பவர்களுக்கும் மலச்சிக்கல் ஏற்படலாம். மலச்சிக்கலுக்கு தீர்வாக சர்க்கரை நோயாளிகள் நார்ச்சத்து அதிகமாக உள்ள பச்சை காய்கறிகளை உணவில் அதிகம் சேர்த்து கொள்ள வேண்டும். மலச்சிக்கலுக்கு நீர் வறட்சி காரணம் என்பதால் குறைந்தது ஒரு நாளைக்கு 2 அல்லது 3 லிட்டர் தண்ணீர் குடிக்க வேண்டும். மைதா போன்ற பதப்படுத்தப்பட்ட உணவுகளை தவிர்க்க வேண்டும். தினமும் நடைபயிற்சி அல்லது உடற்பயிற்சி செய்ய வேண்டும். எந்த காரணம் கொண்டும் மருத்துவரின் ஆலோசனை இல்லாமல் மலச்சிக்கலுக்காக மலமிளக்கி மருந்துகளை உட்கொள்ளக்கூடாது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.